அதாவது நாம் தமிழர் கட்சியிலிருந்து நாமக்கல் மாவட்டத்தோட மாவட்ட முன்னாள் செயலாளர் ஐம்பது பேர் உட்பட கட்சியிலிருந்து விலகியிருக்காங்க.
கட்சிக்குள்ளேயே வந்து ஒரு புரிதல் இல்லாம பேசுறாங்களோ இப்படின்னு ஒரு கேள்வி வருது.
ஒற்றுமை
இப்ப நான் தமிழ் ரீசெண்டா பேசுற மேடைகள் எல்லாமே இப்ப எதுக்கு எடுத்தாலும் ப்ரோ பாத்துக்கலாம் bro, I am sorry bro, இப்படி எல்லாம் வந்து விஜயை தாக்குற மாதிரியான ஒரு துணிலே பேசுறாங்க.
don't worry bro. ஏன்னா நான் இங்க ஒருத்தர் குரல் கொடுக்கறதுனால கவர்மெண்ட் பயப்படுது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு
எட்டு வழிச்சாலையா இருக்கட்டும், இல்ல ஸ்டெர்லைட் அந்த போராட்டமா இருக்கட்டும், அப்ப தமிழ்நாட்டுல வந்து இவர் மட்டும்தான் எல்லாத்துக்கும் குரல் கொடுத்துட்டு இருக்காரா? அப்ப மத்த கட்சிகள் எதுவுமே பண்ணலையா? இருந்தாலும் இப்போ ஒரு எட்டு பர்சன்ட் வச்சிருக்காங்கல்ல, அப்படி இருக்கும்போது இனிமே எனக்கு யாரும் தேவையில்லை, நான் சொல்றதுதான் அப்படிங்கிற துணியில சீமான் பேசுறாரு, இதனாலதான் வந்து கட்சியாளங்க விலகி போறாங்க அப்படின்னு ஒரு பேச்சு இருக்கு. சீமான் ஆரம்பிக்கும் போதும் டார்கெட் பண்ணது அப்ப உள்ள இளைஞர்களை தான், விஜய் டார்கெட் பண்றதும் இளைஞர்களை தான்.
இளைஞர்கள்.
அப்படி இவங்க தான் அடுத்த தலைமுறை. அப்படிங்கும் போது
Sir post.
வணக்கம், நான் டார்வின் ப்ரோ. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, அதாவது நாம் தமிழர் கட்சியிலிருந்து நாமக்கல் மாவட்டத்தோட மாவட்ட முன்னாள் செயலாளர் வந்து இப்ப வந்து ஐம்பது பேர் உட்பட கட்சியிலிருந்து விலகியிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கட்சி வந்து எதுக்க, அதாவது எந்த நோக்கத்துக்காக ஆரம்பிச்சிச்சோ அதுபடி இப்ப செயல்படுற மாதிரி தெரியல. அதோட தலைமையை வந்து நேரடியா நம்ம பேச முடியல, கருத்து சொல்றதுனா கூட தலைமைக்கு போக மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி கருத்தெல்லாம் சொல்லி ஐம்பது பேர் விலகணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
கட்சியில ஒரு பிரச்சனை வரும்போது அதை கூப்பிட்டு விசாரிக்கும் போது சரியா விசாரிக்கிறது இல்லை, எங்களை பேச விடுறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒருத்தர் சொல்லியிருந்தாரு. அப்பயும் ஒரு ஐம்பது பேர் விலகிறதா சொல்லியிருந்தாங்க. வேற ஒரு மாவட்டங்கள்ல இப்படியான செய்திகள் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது இப்ப ரீசெண்டா அந்த மாவீரர் நாள் பொதுக்கூட்டத்துல காளியமலை பேசும்போது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இலங்கைக்கு படம் எடுக்க போகும்போது பிரபாகரனோட வந்து சீமான் பத்து நிமிஷம் பேசினாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மேடையில மறுபடியும் சீமானை பேசுறாரு. அதாவது நான் படம் எடுக்க போகல, படம் எடுக்க போனவங்க வேற, நாங்க போன விஷயம் வேற, இயக்குனருங்க முறையில அந்த விழாவை நான் தொடக்கி வச்சேன். ஆனா வந்து தங்கச்சி காளியம்மா வந்து ஆஹ் பத்து நிமிஷம் பேசுறதா கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் எக்ஸ்ட்ரா சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா மத்தவங்க தரப்புல என்ன சொல்றாங்கன்னா சீமான் எட்டு நிமிஷம் தான் பேசினாரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா வந்து எனக்கும் என் தலைவனுக்கும் நாங்க எவ்வளவு நேரம் பேசணும்னு தெரியும், அதை வந்து சொல்ல முடியாத சூழல் நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்றாரு. கட்சிக்குள்ளேயே வந்து ஒரு புரிதல் இல்லாம பேசுறாங்களோ இப்படின்னு ஒரு கேள்வி வருது.
ஒற்றுமை
இன்னொன்னு, இப்ப நான் தமிழ் ரீசெண்டா பேசுற மேடைகள் எல்லாமே இப்ப எதுக்கு எடுத்தாலும் ப்ரோ பாத்துக்கலாம் bro, I am sorry bro, இப்படி எல்லாம் வந்து விஜயை தாக்குற மாதிரியான ஒரு துணிலே பேசுறாங்க.
don't worry bro.
சீமான் பேசும்போது சொல்லியிருந்தாரு, என்ன வந்து நீங்க இதுக்கு மேல கத்த விட்டீங்கன்னா வர்ற காலங்கள்லாம் தாக்கு பிடிக்க மாட்டீங்க அப்படின்னு. இல்ல நான் கத்துறதுனால நீங்க தயவு செய்து எனக்கு போட்டு போடுங்க, என்னால கத்த முடியலன்னு சொல்ல வர்றாரா அப்படின்னு ஒரு கேள்வி வருது.
நான் இங்க கத்துறதுனாலதான் எட்டு வழி சாலை வராம இருக்கு, அமிலம்லாம் எடுப்பாங்க இல்லையா, அதெல்லாம் எடுக்காம இருக்காங்க, நான் இருக்கிறனால நிறைய விஷயம் பண்ணாம இருக்காங்க, ஏன்னா நான் இங்க ஒருத்தர் குரல் கொடுக்கறதுனால கவர்மெண்ட் பயப்படுது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு.
எட்டு வயசாலையா இருக்கட்டும், இல்ல ஸ்டெர்லைட் அந்த போராட்டமா இருக்கட்டும், அப்ப தமிழ்நாட்டுல வந்து இவர் மட்டும்தான் எல்லாத்துக்கும் குரல் கொடுத்துட்டு இருக்காரா? அப்ப மத்த கட்சிகள் எதுவுமே பண்ணலையா?
அதே மாதிரி இப்ப காளியம்மாள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, காளியம்மாள் வந்து நாம் தமிழர் கட்சியோட ஒரு முக்கியமான நட்சத்திர பேச்சாளர். ரெண்டு பேரும் கருத்து வேறுபாடு இருக்கிற மாதிரி தெரியுது இல்லையா?
ஏற்கனவே ஒரு பேச்சு இருந்தது என்ன அப்படின்னா, சீமானை தாண்டி வேற யாரும் வர்றாங்களோ அப்படின்னா அவங்க வந்து ஒதுக்கப்படுறாங்க அப்படின்னு. இப்ப நீங்க சொல்ற மாதிரி காளியம்மாள் இப்ப பெருசா தெரியலங்கும் போதும் இது உண்மையா இருக்கும் அப்படின்னு தோணுது. சாட்டை துரைமுருகன் வந்து சீமானுக்கு சீமான் கிட்ட யாரையும் நெருங்க விட மாட்டாரு, அவருக்கு பிறகு சீமானுக்கு பிறகு நான் தாண்டா தம்பி அப்படிங்கிற ஒரு நிலையில இருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் பேச்சு இருக்குல்ல.
உம் ஆமா, இப்ப நாமக்கல் மாவட்ட முன்னாள் செயலாளருமே என்ன சொல்லியிருக்காருன்னா, தலைமையை என்னால் நெருங்க முடியல, அவங்கள்ட்ட எந்த ஒரு தகவல் சொன்னாலும் போக மாட்டாங்கன்னு சொல்லியிருக்காரு. அப்ப இங்க மறைமுகமா சாட்டை துரைமுருகன் தான் சொல்லியிருக்காங்கன்னு சில பேர் சொல்றாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, சீமான் அவர்கள் வந்து எதுக்கு எடுத்தாலும் கட்சியை விட்டு வெளில போய் என் கட்சி என்னோட விருப்பம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு இல்லையா? அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது மாதிரி பதினஞ்சு வருஷம் நாங்க உழைச்சிருக்கோம், எங்களோட உழைப்பை போட்டிருக்கோம், காசை போட்டு மாநாடுலாம் நடத்திருக்கோம். இப்போ வந்து கட்சி எதுக்காக ஆரம்பிச்சா அந்த நோக்கமே இல்லாம போறது வந்து ரொம்ப வருத்தமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
இல்ல அதான் முதல்ல கட்சி ஆரம்பிக்கும் போது இது எப்படி போகும், இந்த பாதையில தான் நம்ம போக போறோம் அப்படின்னு ஒரு கொள்கை இருந்தது, அப்படி வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆனா இப்போ வந்து என்ன சீமான மேல பெரிய குற்றச்சாட்டுனா, கட்சி நாளுக்கு ஆக ஆக டெவலப் ஆயிட்டே போகுது. இருந்தாலும் இப்போ ஒரு எட்டு பர்சன்ட் வச்சிருக்காங்கல்ல, அப்படி இருக்கும்போது இனிமே எனக்கு யாரும் தேவையில்லை, நான் சொல்றதுதான் அப்படிங்கிற துணியில சீமான் பேசுறாரு, இதனாலதான் வந்து கட்சியாளுங்க விலகி போறாங்க அப்படின்னு ஒரு பேச்சு இருக்கு. ஆனா வந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப நார்மலா வந்து கொள்கை கோட்பாடோட தத்துவத்தோட நான் பேசுறேன் அப்படிங்கும் போது இப்ப ரீசெண்டா இப்ப விஜய் வந்து மாநாட்டுல ஒரு அந்த வாக் போனார் இல்லையா, அந்த மாதிரி வந்து சீமான் வாக் போறாரு, விஜயை நிறைய ஃபாலோ பண்றாரு அப்படிங்கிற ஒரு பேச்சுகள் வந்தது. விஜய் இப்ப ரீசெண்டா ஒரு விஷயம் பண்ணது நாம் தமிழருக்கு ரொம்ப நெருக்கடியை கொடுக்குதோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வையா தான் பார்க்க முடியுது.
இப்போ வந்து விஜய் அவர்கள் வந்து அந்த மாநாட்டுல இறந்தாங்க இல்லையா, அவங்க வந்து பார்க்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் சொன்ன இப்ப விஜய் அவர்கள் வந்து நிதி உதவி அளித்ததாகவும் அதே மாதிரி அந்த குடும்பத்தோட செலவுகளை ஏற்றிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு.
மாநாட்டுக்கு வர்றவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு வரும்போது புசியானந்த் தான் போய் பார்த்தாரு, விஜய் வந்து ஒரு மணி நேரம் அறிக்கை மட்டும் தான் கொடுத்தாரு அப்படின்னு பேச்சு இருந்தது. இப்ப வந்து ஃபேமிலியை கூப்பிட்டு ஒரு குடும்பத்துக்கு, அதாவது ஒரு குடும்பத்துக்கு ரெண்டு லட்சம் ரூபா அப்படின்னு சொல்லியிருந்ததாகவும், இந்த மாதிரி சூழலை நான் அவங்கள சந்திப்பேன்னு நினைக்கல அப்படின்னு வருத்தப்பட்டு பேசினாவும் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் எவ்வளவு பிஸியா இருந்தாலும் சரி, நீங்க எப்பயுமே என்ன கான்டாக்ட் பண்ணலாம், எந்த உதவி வேணாலும் கேளுங்க, நான் பண்ணி தர்றேன் அப்படின்னு சொல்றதுக்காக ஒரு தகவல் இருக்கு. இப்படி இருக்கும்போது விஜய் அடுத்த கட்டமா ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து பிளான் பண்ணி பண்ணும்போது அவருக்கான இன்னுமே வந்து அந்த மதிப்பு இருக்குல்ல, ஒரு என்ன பார்க்க, ஆமா அது அது அதிகமாயிட்டே போகுது.
ஸ்டாண்டர்டு அதிகமாயிட்டே போகுது. அதே மாதிரி சீமான் அவர்களும் முன்னாடி சொல்லிட்டு இருப்பாரு என்னன்னா, சர்வாதிகாரத்துவம் வந்து இப்ப அதிகமாயிட்டு எங்களை வந்து அடக்குறாங்க, அடக்குமுறைக்கு எங்களை ஆளாக்குறாங்க, நாங்க எல்லாத்தையும் எதிர்த்து கேள்வி கேட்கறதுனால அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை வந்து நிறைய மெடிக்கல்ல பேசுவார். இப்ப வந்து நாம் தமிழர் கட்சிக்குள்ளேயே ஒரு விஷயம் என்ன போகுதுன்னா, சீமான் அவர்கள் வந்து நான் பேசுறதுதான், நான் சொல்றதுதான், பிடிக்கலாம் வெளில போ, இப்படிங்கிற மாதிரிலாம் பேசுறது வந்து சர்வதிகாரத்துவம் இல்லையா?
சர்வாதிகாரியா இருந்தாதான் ஒரு நேர்மையா செயல்பட முடியும்னு ஏற்கனவே சொல்லிட்டாரு. அப்படி இருக்கும்போது அவர்கிட்ட வந்து நம்ம இந்த விஷயம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. அதனாலதான் கட்சி ஆளுங்க வந்து இப்ப நிறைய பேர் வெளில போறதுக்கு காரணமும் இது ஒரு முக்கிய காரணமா இருக்கு. ஏன்னா நான் சொல்றத கேட்டா கேளு, இல்லைன்னா வெளில போ அப்படின்னா, உங்களை பின்தொடர்வதா கட்சியில இருக்கணும் அப்படின்னா, அப்ப கட்சியில ஒரு பிரச்சனை இருக்கு, அடிமட்டத்துல ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா, இப்ப அடிமட்ட தொண்டனுக்கு தான் தெரியும் ஒரு ஏரியாவில் என்ன பிரச்சனை இருக்குன்னு. அப்படி சொல்லும் போது அதை கேட்டு நீங்க செயல்படுத்தாங்கன்னா அடுத்த கட்டத்து கட்சியை வளர்த்துறதுக்கு போக முடியும். இப்ப எட்டு பர்சன்ட் இருந்தா மட்டும் அதிகாரம் வந்துருமா? அப்படிங்கும்போது எட்டு பர்சன்டேஜ் மட்டும் வச்சுக்கிட்டு ஆட்சியை பிடிச்சிட முடியுமா அப்படின்னு கேள்வி வருது இல்லை. இப்படியே பேசிட்டு போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அடிமட்ட தொண்டர்களையோ இல்ல வந்து அடிமட்டத்துல வேலை செஞ்சோன்னு சொல்றாங்க, நாங்க வந்து இறங்கி வேலை செய்யறவங்க, எங்க களமே வேற, போராட்டம் குணம் நிறைஞ்சவங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படிங்கும் போது அப்ப போராளி எப்படி இருப்பான் அப்படின்னு ஒரு விஷயம் அது இல்ல. போராளி என்ன பண்ணுவான், அடிமட்டம் வரைக்கும் போய் என்ன பிரச்சனை அப்படின்னு பாக்குறோம் தான் போராளி.
ஆமா, இங்கதான் அடிமட்டத்துல இருந்து தலைமையை நெருங்கவே கூடலையா அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா, நெருங்கிய உடல அப்படிங்கும் போது அது எப்படி சாத்தியமாகன்னு இருக்குல்ல போட்டியிடுறது.
ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுமே பார்த்தோம்னா அவங்களோட காசை போட்டிருக்காங்க. மாநாடு செலவுக்கு நிறைய பேர் நாங்க செலவு பண்ணியிருக்கோம், கட்சியை எதிர்பார்த்தலாம் நாங்க சிறப்பாகணும்னு சொல்லி நாங்க நிறைய செலவு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. இப்படி இவ்வளவு செலவு பண்ணி இவ்வளவு கஷ்டப்பட்டுமே தலைமையில இருந்து இப்படி பிடிக்கலாம் போ அப்படின்னு ஒரு விஷயம் வரப்ப அது எப்படி இருக்கும்?
இல்ல, கண்டிப்பா அது பாதிப்பு தான் ஏற்படுது. ஏன் அப்படின்னா, இப்ப நீங்க வந்து ஒரு கட்சி ஆரம்பிக்கீங்க அப்படின்னா கிளை கழகம் வரைக்கும் இருக்கணும். அதுதான் எல்லா கட்சியும் ஃபாலோ பண்றாங்க. நாம் தமிழ் அப்படிதான் ஃபாலோ பண்றாங்க. ஆனா அந்த கிளை கழகத்துல சொல்லப்படுற விஷயங்கள் தலைமைக்கு போகுதா அப்படின்னா கண்டிப்பா இல்ல அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க இப்ப ஒரு டைம் சொல்றாரு, இந்த டைம் பாரு நான் எத்தனை பேரை வந்து இன்ட்ரோ பண்றேன், புதுசு புதுசா இளைஞர்களுக்கு பெண்களுக்கு எல்லாத்துலயும் வந்து எங்க கட்சிலாம் வாய்ப்பு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றீங்க. வாய்ப்பு கொடுத்தா மட்டும் கரெக்டா இருக்குமா? அவங்க சொல்ற பிரச்சனையை கேட்கணும்ல.
அதே மாதிரி இப்ப பார்த்தா பெண் பேச்சாளர் அந்த காளியம்மா அவங்க வந்து சிறப்பா பேசிட்டு இருந்தாங்க, அவங்களுக்கு தனி ரசிகர்கள் எல்லாமே இருந்தாங்க. இப்ப அவங்கள காணுமே. இவர் எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்குறாருன்னா அப்ப கொஞ்சம் ஒருத்தவங்க ஷைன் ஆகிறாங்கன்னு தெரிஞ்சா அவரை விளக்கிறாங்களோ?
கட்சி வந்து ஒரு கட்டத்துக்கு மேல வளர்ந்து போச்சு, இதுக்கு மேல அது வந்து யாரு இருந்தான்னு இல்லை நான் அப்படிங்கிற ஒரு மனநிலை இருக்கிற மாதிரி தெரியுது. இன்னும் ஒண்ணு, இவர் எப்பயுமே ஒரு ஒரு டென்ஷன்ல இருக்க ஒரு இது பண்ணுவார் இல்லையா?
ஆமா,
அப்படி அப்படி பேசும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு கட்டத்துக்கு மேல இப்ப எட்டு பர்சன்டேஜ் இருக்கா, இப்ப வர்ற தேர்தல்ல இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சப்போஸ் வந்து இன்னொரு நாலு பர்சன்டேஜோ அப்படி கூடுனா பிரச்சனை இல்லை. ஒருவேளை குறைஞ்சிருச்சு அப்படின்னா அந்த கட்சியை ஃபாலோ பண்றவங்களுக்கு அந்த தொண்டர்களுக்கு வந்து ஒரு சலிப்பு தன்மை ஏற்படுறோம். எல்லாம் வாய் வழியா பேசுறாங்க, ஒண்ணுமே நடக்க மாட்டாங்குது அப்படிங்கிற மாதிரி.
ஏற்கனவே ஒரு தகவல் இருக்கு. அது என்னன்னா, விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்ச உடனே சீமான் அவர்கள் பயம் ஏற்பட்டு பதட்டம் ஏற்பட்டு கண்டதையும் அவர் பேசி அதனால வந்து ரொம்ப கட்சிக்கு கெட்ட பேர் வருதுங்கிறதுனால வரக்கூடிய எலெக்ஷன்ல கொஞ்சம் நாம் தமிழர் கட்சி வீழும் அப்படின்னு நினைச்சு நிறைய பேர் வந்து இப்பயே கட்சியை விட்டு வெளியே போறது நல்லது அப்படிங்கிற மாதிரி நினைச்சு வெளில போறாங்கிற மாதிரி ஒரு தகவல் சொல்றாங்க.
சீமான் ஆரம்பிக்கும் போதும் டார்கெட் பண்ணது அப்ப உள்ள இளைஞர்களை தான், விஜய் டார்கெட் பண்றதும் இளைஞர்களை தான்.
இளைஞர்கள்
அப்படி இவங்க தான் அடுத்த தலைமுறை அப்படிங்கும் போது இந்த விஷயம் ஏற்படலாம். ஆனா இதுல என்ன ஒரு சிக்கல் அப்படின்னா, இப்ப வந்து விஜய் விஜய்க்கான ரசிகர்கள் ஒரு கூட்டம் இருக்கு, அவங்கள வந்து எப்படி ஹேண்டில் பண்ணிட்டு போறாரு, அவங்களை எப்படி யூஸ் பண்றாரு அப்படின்னு வந்து ஒரு விஜய் முன்னாடி வச்சுப்பட்ட மிகப்பெரிய கேள்வி அது. ஆனா அவர் வந்து இளைஞர்களை வந்து கரெக்டா வந்து கொண்டு போகணும். அவருக்கும் தெரியுது இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படியான விஷயங்கள் இருக்கும், நம்ம இவ்வளவு அதாவது ஒன் இயர் தான் இருக்கு அப்படிங்கும் போது விஜய் பண்ற ஒவ்வொரு விஷயமும் வந்து எந்த கட்சியை பாதிக்குதோ இல்லையோ நாம் தமிழர்களுக்கு பதத்தை பயத்தையும் பதத்தையும் கொடுக்குது.
பயங்கரமா இருக்கு.
ஏன்னா இவங்க அப்படியே விஜயை தாக்கல அப்படின்னு பேச பேசினா கூட இப்ப எதுக்கு எடுத்தாலும் இந்த ப்ரோன்னு சொல்றது, ஐ ஆம் சாரி ப்ரோ அப்படின்னு சொல்றது, ஆஹ் இதை ஆமா இதை வந்து விஜயை தொடர்ந்து தாக்கி பேசுறாங்க.
அது நாம் தமிழர் கட்சியில நிறைய பேர் சாட்டை துரைமுருகனும் பண்றாரு, ஒரு ஃபார்மட்டாவே வச்சிருக்காங்க.
ஆமா, இன்னொன்னு இப்ப நான் சாட்டை திருமுருகன் சொல்லும் போது சொல்லியிருந்தாரு, இப்ப புஷ்பா டூக்கு வந்து அல்லி அர்ஜுனுக்கு வந்து ஒரு கூட்டம் கூடுனது, அவர் கட்சி ஆரம்பிச்சா செயல்படுமா அப்படின்னு. ஏன் இதுக்கு முன்னாடி நீங்க தம்பின்னு விஜய் சொன்னீங்க இல்லையா, அப்ப அவர் நடிகர்னு உங்களுக்கு தெரியாதா, இல்ல அவர் கூட்டம் கூட உங்களுக்கு தெரியாதா என்ன?
ஆமா,
இப்ப உங்க சார்பா அவர் பேசல அப்படிங்கும் போது, ஆமா வரலங்கும் போதும் நீங்க ஏன் அப்படி பேசுறீங்க அப்படின்னு ஒரு விஷயம் கேட்க தோணுது இல்லையா?
கூட்டணிக்கு அவங்க கூட வரலங்கிறதுனால
இப்ப விஜய் வந்து அவரோட கட்சிங்க அது, அவர் என்ன கொள்கையை பேசணும் அவர் தான் முடிவு பண்ணணும். நீங்க சொல்ற கொள்கையும் நீங்க சொல்றதை கேட்கணும் அப்படின்னு எப்படி சொன்னா அவர் எப்படி தலைவரா இருக்க முடியும்?
எந்த ஒரு அவசியமும் கிடையாது.
ஆஹ் எந்த ஒரு அவசியமும் இல்ல. அவருக்கு என்ன தோணுதோ அவர் பேசலாம். அவர் வந்து ஒரு கொள்கையை முன்னெடுத்திருக்காரு. இப்போ எல்லாருக்கும் ஒரு தத்துவம் இருக்குல்ல, தத்துவம்னா புதுசா சொல்லணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இப்ப யார் தத்துவம் சொல்லியிருந்தாலும் நல்லா இருந்ததுன்னா அதை ஏத்துக்கிறது நல்ல விஷயம் தானே. இப்ப விஜய் சொல்ற மாதிரி விஜய் என்ன சொல்றாருன்னா, நான் இங்க இருக்கிறதையும் வந்து மாத்தணும், புதுசா சொல்லணும் அப்படின்னு ஒரு விஷயம் நான் சொல்ல வரல, நான் நல்லது செய்ய வந்திருக்கேன், அதை எப்படி செஞ்சா என்ன அப்படின்னு சொல்றாரு. அதை ஏத்துக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? இப்போ தமிழ் தேசியத்தை வேணாம் அப்படின்னு சொல்ல வரலையே, திராவிடம் தமிழ் தேசியம் ரெண்டு கண்கள் சொல்லிருக்காரு. அது போக போக என்ன மாதிரி செய்யறாரு, இல்ல அடுத்த மக்களுக்கு அவரு ஒருவேளை மக்களுக்கு விஜய் பிடிக்கணும்னா அவங்க அதை ஓட்டு ஓட்டு போடாம இருக்க போறாங்க.
எலெக்ஷன்ல ஓட் போடாம கழட்டிட்டு போக போறாங்க
அதை விட்டு இவங்க இப்ப எந்த விதத்துலயுமே வந்து எங்க ப்ரோன்னு சொல்றாங்க, ஐ ஆம் சாரி ப்ரோ சொல்றாங்க, இப்படி விஜயை தாக்கி பேசுறாங்க. இன்னும் எந்த இடத்துலயும் நான் தமிழ நான் தமிழை தாக்கி விஜய் ஒரு அறிக்கை கூட கொடுக்கல.
பிறந்தநாள் வாழ்த்துக்களை தவிர.
சப்போஸ் விஜய் ரசிகன் கூட நான் தமிழை ஃபாலோ பண்ணிருக்கலாம். இது ஒரு மாதிரி என்ன இவங்க தாக்கியே பேசிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு எண்ணம் கூட வர வாய்ப்பு இருக்கு.
கட்சிகளை அவங்க தாக்கி பேசி கிண்டல் பண்ணி கேலி கிண்டல் செய்யறத விட நாம் தமிழர் கட்சிகள்ல என்னென்ன சிக்கல் இருக்கு, அந்த வந்து கரெக்டா தகவல் பரிமாற்றம் கரெக்டா பண்ணி அந்த பிரிஞ்சது எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்தோம்னா அவங்க கட்சிக்கு நல்லா இருக்க வரக்கூடிய தேர்தல் நான் நினைக்கிறேன்.
மாநாட்டுல வந்து விஜய் பேசும்போது என்ன சொன்னார் அப்படின்னா, திராவிடத்தை எதிர்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திமுக ஆட்சி விமர்சனம் பண்ணாரு. ஆனா இவங்க முன்னெடுக்கிற கொள்கையை தமிழ் தேசிய கொள்கையா அதையும் அவர் வந்து ஏத்துக்கிட்டாரு, விஜய் ஏத்துக்கிட்டாரு. அதாவது எப்படின்னா, அப்ப அந்த நான் தமிழ் தேசியத்தை வந்து வெறுக்கிறேன் அப்படின்னு சொன்னா கூட நீங்க வந்து நான் தமிழ் வந்து ஆஹ் எடுக்கிறாரு, திராவிடத்தை ஏத்துக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல ப்ரோ, இப்ப எட்டு பர்சன்டேஜ் வந்து நாம் தமிழர் வச்சிருக்காங்க இல்லையா, அவங்க எப்படி போட்டி இல்லைன்னு சொல்ல முடியும்? விஜய் ஒரு பர்சன்டேஜ் கூட இன்னும் ஆகல.
இல்ல இல்ல போட்டி இருக்கலாம் ப்ரோ, தாவேக்காக்கும் நான் தமிழும் போட்டி இருக்கலாம். ஆனா வந்து விஜய் போட்டியா நினைக்கல அப்படின்னு தோணுதுன்னு சொல்றேன்.
புரியுது.
ஏன்னா இப்ப வந்து விஜய் கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து திமுக மேல விமர்சனம் வச்சாரா, அது ஏத்துக்கிற மாதிரி இருக்கா? ஏன்னா நீங்க ஆளு கட்சியா இருக்காங்க, அவருக்கு ஆயிரம் முரண்பாடுகள் இருக்கலாம்.
பாஜகவே சொல்லியிருந்தாரு.
ஆஹ் பாஜகவும் சொல்லிருக்காரு. இப்படிங்கும் போது அப்ப என்னன்னா ரெண்டு பெரிய ஆளா திமுகவும் பாஜகவும் பாக்குறாரா அப்படிங்கும் போது அவர் வந்து அதே வேளையில இன்னொன்னு சொல்றாரு, நான் திராவிடத்தையும் தமிழ் தேசியம் வந்து ரெண்டு கண்களா தான் பாக்குறேன் அப்படிங்கும் போது அப்ப தமிழ் தேசியத்தை ஃபாலோ பண்றது யாரு?
ரெண்டு கணக்கு.
அதிகமா தமிழ் தேசிய கோட்பாட்டோட செயல்படுறது நாம் தமிழர் கட்சி தான். அப்படிதான் முன்னெடுத்துட்டு இருக்காங்களா, அப்படிதான் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்து தமிழ் தேசியத்தை வெறுக்கிறேன், இல்ல சீமான் அவர்கள் பண்றது சரியில்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா சீமானை எதிர்க்கிறார் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நான் தமிழ் ஒரு கட்சியா இருக்கு, மத்தபடி அவங்க அவங்களை எதிர்க்கிறதுனாலயோ இல்ல வந்து அவங்களை தாக்கி பேசினாலேயோ விஜய்க்கு ஒரு பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறது அவருக்கு புரியுது. ஆஹ் நான் தமிழ்ல என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இப்ப விஜய் வரும்போது நான் தமிழுக்குள்ள யங்ஸ்டர் ஓட்டு வந்து போயிடுமோ அப்படிங்கிற ஒரு பயத்துல பேசுற மாதிரி தான் தெரியுது.